அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் சனிக்கிழமை, சனிக்கிழமையில் அஷ்டமி வருவது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. ஏன்னா இன்றைய தினம் பார்த்திங்கன்னா அஷ்டமி தினம். அது மட்டும் இல்லாமல் இது பைரவ அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமியில் ஜனனம் நடந்தது வந்து பைரவருக்கு. அது வந்து கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி. அதனால் தேய்பிறை அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சக்தி மிக்கது. அந்த விதத்தில் இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமைகளில் வருவது சிறந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவானினுடைய அதிதேவதை தான் பைரவர். அதனால தான் அவருக்கு எல்லாமே 8 அப்படின்ற கணக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன்கள் அடையணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமிகளில் பைரவரை வணங்கும் போது கடன்கள் முழுவதும் அடையும். இது நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் நம்முடைய சேனலில் கூட நாங்கள் வந்து பைரவ தீபம் போட்டோம், கடன்கள் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா 8 செவ்வாய்க்கிழமைகள், அதே மாதிரி சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா 8 சனிக்கிழமைகள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமையோடு தேய்பிறை அஷ்டமி வந்திருப்பது. பொதுவாக அஷ்டமி வரும், ஆனால் இந்த சனிக்கிழமையில் தேய்பிறை அஷ்டமி வருவது கூடுதல் பலன். அதனால் கடன்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அது அடைவதற்கு நாங்கள் வந்து ஒரு 8 வாரம் தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய தின மாலை நேரத்தில் ஆரம்பம் செய்யலாம். நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா காலை நேரத்தில் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மாலை நேரம்தான் சிறந்தது. அதாவது பிரதோஷ வழிபாடு அப்படின்னா மாலையில் 4:30லிருந்து 6 ராகு காலம் செவ்வாய்க்கிழமையில், அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் அந்தந்த நேரத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலன் உண்டு. அந்த விதத்தில் பைரவருக்கு மாலை நேரம்தான் சிறந்தது. மாலை அப்படின்னு சொல்லும்போது இருள் சூழ்ந்து இருக்க வேண்டும். ஏன்னா சனீஸ்வர பகவானினுடைய அந்த நிறம் அப்படின்னா கருமை, அவருக்கு அதிதேவதை, இவருக்கும் அதுதான் கருமைதான், கருமை அல்லது சிகப்பு. அதனால் இருள் சூழ்ந்த அந்த நேரம்தான் பைரவ தீபம் ஏற்றுவதற்கு சிறந்தது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி 7 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்வது சிறந்தது. அப்படி இல்லைன்னா இரவு 8 மணிக்கு செய்வது உன்னத பலன்களை பெற்றுத்தரும். இன்றைய தினம் ஆரம்பம் செய்து இந்த தீபத்தை ஏற்றலாம். அது எந்த தீபம் அப்படின்னா எல்லாருக்குமே பரிச்சயமான கூஷ்மாண்டா தீபம். அதை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க போகிறோம்.
கடைகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த கூஷ்மாண்டாக்கள் கிடைக்குது. அதாவது பூசணிக்காய், அதாவது வெண்மையான பூசணிக்காய், மேலே வந்து பச்சையாக இருக்கும், உள்ளே வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும். சாம்பல் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்னதாக கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி உள்ளே கொஞ்சம் அந்த சதை பகுதி கொஞ்சம் எடுத்துட்டு அதற்கு மேல் பாகம் முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பது சிறந்தது. அலங்காரம் அப்படின்றது நம்முடைய விருப்பம் போல செய்து கொள்ளலாம். தீபத்திற்கு மரியாதை தருவது அலங்காரம் என்பதும் ஒரு பாகம்தான். அதனால் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதனுடைய மேல் பாகமும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கட் பண்ண ரெண்டாக வரும். ரெண்டுத்துக்கும் இந்த மாதிரி செய்யணும். ஒரு இலை எடுத்துகிட்டு போங்க. அதற்கு மேலே வந்து அரிசி கொஞ்சம் போடுங்க. பச்சரிசி தான் போடணும், புழுங்கல் அரிசி போடக்கூடாது. பச்சரிசியை போட்டுட்டு அதற்கு மேலே இந்த இரண்டு அந்த கூஷ்மாண்டக்களை வச்சுட்டு அதை நல்லா அலங்காரம் பண்ணி மலர்களாலையும் அலங்காரம் பண்ணி அதுக்குள்ளே வேப்ப எண்ணெயை விட்டு மிளகு திரி, இந்த மிளகு திரி வந்து கருப்பு கலர் எடுத்துக்கோங்க. அதாவது காட்டன் கருப்பு கலர் எடுத்துக்கோங்க. பொதுவாக நான் சிகப்பு கலர் தான் சொல்லியிருப்பேன். இன்றைய தினம் வந்து சனிக்கிழமையில் அஷ்டமி வந்தது. அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்வது இன்னுமே நல்ல பலன்கள். இந்த முறையை வந்து பின்பற்றுங்க. ஒரு இலை எடுத்துக்கங்க, எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் அரிசி போட்டு இந்த ரெண்டு குஷ்மாண்டத்தையும் இதில் வச்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை எடுத்துட்டு மேலே வந்து ரெண்டுத்துக்கும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு, மேற்பகுதியும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து வேப்ப எண்ணெயை விட்டு கருப்பு காட்டன் துணி எடுத்து ஒவ்வொன்றுலையும் வந்து 35 35 மிளகுகள் வந்து 2 மூட்டை கட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த வேப்ப எண்ணெயில் நல்லா முக்கி தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து அந்த தீபத்திற்கு நைவேத்தியம் காட்டுங்க. 2 ஊதுவத்தியை காட்டுங்க. ஊதுவத்தி காட்டிட்டு கற்பூர ஹாரத்தை காட்டி நமஸ்காரம் பண்ணி எத்தனை கடன்கள் இருக்கோ அத்தனையும் மனசார பைரவர்கிட்ட வேண்டி வழிபாடு செய்யும்போது அத்தனை கடன்களும் அடையும். இது வந்து நிறைய பேர் செய்து சொன்ன நிதர்சனமான உண்மை. இப்படியாக நீங்கள் அடுத்து வருகின்ற வளர்பிறை தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை இப்படி கணக்கு வச்சு மொத்தம் 8 அஷ்டமிகள் செய்யும்போது ரொம்ப உங்களுக்கு கிரகநிலைகள் பிரச்சனை பண்ணுது ஜாதகத்தில் அப்படின்னா அந்த கடனுக்கு வழி கிடைக்கும். அல்லது ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஜாதகம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கடன்கள் வந்து அடையும். ரொம்பவே அற்புதமான ஒரு பரிகாரம். இன்றைய தினம் இந்த முறைப்படி நீங்கள் ஆரம்பம் செய்து நம்பிக்கையோட பக்தியோட வந்து செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் அப்படின்றது வந்து அடையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவ்வளவு சிறப்பு பொருந்திய நாள் இன்றைய தினம். அஷ்டமியில் தேய்பிறை அஷ்டமி சிறந்தது. அதிலேயும் சனிக்கிழமை, இந்த ரெண்டும் ஒன்று சேருவது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இது வந்து கடன்கள் அடைவதற்கு நமக்கு அமோகமாக இந்த ஒரு காம்பினேஷன் அப்படின்றது வந்து உறுதுணையாக இருக்கும். இது ஒரு பூஜை. இரண்டாவது பூஜையே சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் ரெண்டும் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று செய்யுங்க.
நாய் இருக்கு இல்லையா, கருப்பு நாய் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், கருப்பு நாய் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கரும்புள்ளிகள் இருக்கக்கூடிய நாய், அப்படியும் இல்லைன்னா அந்த சிகப்பு வண்ணமோ வெள்ளை வண்ணமோ அது நம்முடைய விருப்பம். அதாவது இந்த கருப்பு தான் இருக்கணும். அது இல்லைன்னா அதற்கு பிறகு வந்து எந்த வண்ணத்தில் இருக்கின்ற பைரவ சுரூபம் நாய்கள் அதற்கு வந்து இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் வீட்டில் வளர்க்குற நாய்க்கு நாம் செய்யக்கூடாது. ஏன்னா வீட்டில் வளர்க்குறது அப்படின்றது நாம் அதை பாதுகாத்து பராமரித்து வளர்ப்போம். ஆனால் தெரு நாய்களுக்கு அது வந்து உணவு இல்லாமல் இருக்கும். அதை வந்து பாதுகாப்பது அப்படின்றதும் இதில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். உளுந்து வடை, அதிலேயும் தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து, அதால் ஒரு 5 வடைகள் அல்லது 8 வடைகள் கூட நீங்கள் செஞ்சுட்டு மாலையாக கட்டுங்க. இந்த மாலையாக கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஞாபகம் வைத்துக்கொள்வது, ரொம்ப டைட்டாலாம் கட்டக்கூடாது. அப்போ நம்ம அதை பிடிச்சி அதுக்கு வந்து நம்ம போடவும் முடியாது. ஏன்னா சில நாய்கள் வந்து கடிக்கும். அப்படி தூக்கி போட்டால் அதனுடைய கழுத்தில் போயிட்டு விழுந்துடணும். அவ்வளவு பெரிய நூல் வச்சு நம்ம மாலையாக போடும்போது அதற்கு மாலை போட்டோம் அப்படின்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும். அது நல்லா அந்த வடையை வந்து சாப்பிடும். இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. வடை அப்படின்றது ஒரு 8 இருந்தால் போதும். அந்த நூல் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி வச்சு மாலை கட்டி தூக்கி போடும்போது அது கழுத்தில் விழற மாதிரி படணும். அது வந்து அப்படியே தலையை அசைச்சுது அப்படின்னா அது கீழே வந்து விழுந்துடணும். அது சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதனுடைய கழுத்துலேயே இருந்தால் கூட அது சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வடை கட்டி பைரவருக்கு போட்டு, அதாவது பைரவருடைய வாகனமான நாய்க்கு போட்டு நமஸ்காரம் செய்துட்டா கூட கண்டிப்பாக கடன்கள் அடையும். 2 விதமான பரிகாரங்கள் இருக்குது. உங்களால் எது செய்ய முடியுமோ அது செய்யுங்க. எது செய்தாலும் பலன்கள் அப்படின்றது நிச்சயம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைக் மூலயமா நான் தெரிஞ்சுப்பேன். அதனால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.